கந்தரோடை பகுதியில் பூரா காட்டுப்பன்றிகள் தொல்லை அதிகமாக இருந்து விவசாயத்தை பூரா நாசமாகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிராமங்கள், ஒரு இரநூறு ஏக்கருக்கு மேலே கடலை, உளுந்து, மக்காச்சோளம், மரவள்ளி, வாழை எல்லாத்தையுமே வந்து நைட்டில் வந்து அது பாட்டில் அது பாட்டில் இப்போ சேதம் பண்ணிட்டு போயிடுது. பகல் நேரத்தில் வந்தால் கூட நாங்கள் போய் விரட்டிடலாம். இந்த இரவு நேரத்தில் வர்றதுனால எங்களால் ஒன்றும் கண்டே பிடிக்க முடியலை. இதனால் ஏகப்பட்ட நஷ்டம் ஆகி போச்சு. உடனடியாக வந்து காட்டுப்பன்றிகளை வந்து பிடித்து அப்புறப்படுத்த வேணும். விவசாயிகளுக்கு வந்து உரிய இழப்பீடு வாங்கணும். ஏகப்பட்ட கடன் வாங்கி விவசாயம் பண்ணி இப்போ காட்டுப்பன்றினால எங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. இதை மாநில அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு எங்களுக்கு நிவாரணமும் வழங்கணும். இந்த காட்டுப்பன்றியை பிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வாதாரத்தை கவர்ந்து பண்ணும் என்று.
எவ்வளோ பன்னிங்கண்ணே அந்த மாதிரி இருக்குது?
அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஒவ்வொரு நாலஞ்சு பகுதியாக வருது. எங்கேயுமே ஒரு பகுதியாக கண்டுபிடிக்க முடியலை. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமத்தில் சுற்றி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கும். அதாவது எல்லா ஊர்லேயும் இங்கே வந்துச்சு அங்கே வந்துச்சுங்கிறாங்க. அதனால் வந்து அது இப்போ நிறையா இருக்குது. பக்கத்தில் வந்து போய் ஆரஸ்பதி காட்டில் மறைஞ்சிக்குது. இந்த ஆரஸ்பதி காட்டுனால உங்களுக்கு அதுக்கு வந்து நல்ல ஒரு தங்குமிடமாக அதுக்கு இருக்குது. உடனடியாக வந்து மாநில அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக தலையிட்டு இதை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு உடனே வழங்க வேண்டும்.